என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் 3S என்று சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் பள்ளிக்கூட படிக்கிற குழந்தைகள் இருந்தானா இந்த வீடியோ முக்கியமாக பாருங்கள். இன்றைக்கி பல பெற்றோர்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, தன் குழந்தைகள் நல்லா படிக்கணும். ஆனால் என்னவோ தெரியல, நினைக்கிற அளவுக்கு குழந்தைகள் படிக்க முடிவது கிடையாது, படிப்பது கிடையாது. இது என்ன காரணம் என்று நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் ரிசர்ச் பண்ணோம். ஒரு கான்செப்ட் உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இது 2-3 எபிசோடு எடுத்தாலும் எடுப்பேன். இந்த தொடரை கம்ப்ளீட்டாக பாருங்கள். எந்த விதத்தில் எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ, முதல் வீடியோ போடுறேன். செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட், அதுதான் எங்கள் ப்ராடக்ட், அதுதான் எங்களுடைய சேவை. இப்போது என்ன நடக்குது வீட்டில் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார். அவர் வந்து காலையில் எழுப்பணும். 7 மணிக்கு எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துடுறா. அதுக்கப்புறம் 2-3 வாட்டி எழுப்பினா அப்புறம் எழுந்திருப்பார். அதுக்கு நிதானமாக பல் தேய்ச்சிட்டு அப்புறம் கடிகாரத்தை பார்த்து நேரம் ஆகிட்டு மணி நேரம் பார்க்குது, போடா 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 போடா. அவசர அவசரமாக குளிச்சுட்டு அவசர அவசரமாக இதையும் சாப்பிட்டுட்டு ஸ்கூல் பேக்கில் என்ன கிடைக்குதோ தூக்கி அள்ளி போட்டுக்கிட்டு ஓடுவார். ஸ்கூலில் போன உடனே படிடா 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 படிடான்னு டீச்சர்கள் சொல்லணும். வகுப்பறையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, மிஸ்சீஃப் பண்ணாதீங்க, கவனித்து பாருங்கன்னு சூப்பர்வைஸ் பண்ணணும். டீச்சர் சொல்கிறத நோட்ஸ் எடுக்கிறாங்க, சூப்பர்வைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிசர்ச் வருது, ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, கரெக்டாக வந்துட்டாங்கன்னா சூப்பர்வைஸ் பண்ணணும். லஞ்ச் போது கரெக்டாக வந்துட்டாங்க, சூப்பர்வைஸ் பண்ணணும். அவங்க காரிடரில் எப்படி நடந்து போகிறாங்க, ரெஸ்ட் ரூமில் எப்படி இருந்துக்கிறாங்க, பிளே கிரவுண்டில் எப்படி இருக்காங்க, யாரானா சூப்பர்வைஸ் பண்ணணும். ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களா அதை வீட்டில் பண்ணீங்களா பண்ணலைன்னா சூப்பர்வைஸ் பண்ணணும். கிளாஸ் ஒர்க் பண்ணாங்களா பண்ணலைன்னா சூப்பர்வைஸ் பண்ணணும். எக்ஸாம் வந்துடுச்சு அப்படின்னா படுறா படுறா படிச்சியா அப்படி சூப்பர்வைஸ் பண்ணணும். இந்த சூப்பர்விஷன் அப்படின்றது யார் பண்றாங்க அப்படின்னா மற்றவங்க பண்றாங்க. இதுக்கு நேர்மாறான ஒரு நிலை செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட், 3S என்று சொல்வார்கள். அந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் இப்போ நான் டிஸ்கிரைப் பண்ணின அந்த ஸ்டூடெண்ட்டு எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க அப்படின்னா, தன்னையே தாங்க அவங்க சூப்பர்வைஸ் பண்ணிப்பாங்க.
அவங்கள காலையில் நாம் எழுப்ப வேண்டியதில்லை. அவங்கள 5, 5:30 மணிக்கு எழுந்துருவாங்க, பொறுப்பாக நடந்துப்பாங்க. எவ்வளோ நேரம் இருக்குது பள்ளிக்கூடம் போகிறதுக்கு? 8:30 மணி, 8:15 போகணுமா? 3 மணி நேரம் இருக்கா? அந்த 3 மணி நேரத்தில் என்ன செய்யலாம்னு அவங்களே திட்டமிடுவாங்க. அவங்க பள்ளி புத்தகங்களை அவங்களே எடுத்து வச்சுப்பாங்க. சாப்பிடுன்னு சொல்ல வேணாம், சாப்பிட்ருவாங்க. நேரத்தில் வகுப்புக்கு போயிடுவாங்க. அங்கே கூட டீச்சர்ஸ் அவங்கள சூப்பர்வைஸ் பண்ண வேணாம், அட்டென்டிவாக இருப்பாங்க. அதே சமயத்தில் மற்ற மாணவர்களோட கலகலான்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க கவனத்தை சிதறடிக்க மாட்டாங்க. டீச்சர்கள் நடத்தக்கூடிய பாடத்தை கண்ணும் காதும் வச்சு கேட்பாங்க. ஹோம்ஒர்க் கொடுத்தா அவங்கள சூப்பர்வைசரே பண்ண வேணாம், அதே மாணவன் தான் இப்போ நான் சொல்கிறேன், கரெக்டாக செஞ்சிருவாங்க. சாயந்தரம் 4:30 மணிக்கு வராரா, ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பொழுதுபோக்கு விளையாடலாம். டெலிவிஷன் ஆன் பண்ணா அவரே செல்ஃப் கண்ட்ரோல்டாக செல்ஃப் சூப்பர்வைஸ்டாக ஆஃப் பண்ணிடுவாங்க. ராத்திரி 10 மணிக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம 4:30 மணிக்கு வந்தோமா, இப்போ 10 மணி ஆச்சா, 5.5 மணி நேரம் ஆச்சா, என்ன செய்யலாம் என்று அவரே தன்னுடைய அந்த ஷெட்யூலை போட்டுப்பாரு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் கூடிய 12 மணி நேரத்தில் என்னெல்லாம் உருப்படியாக செய்யலாமோ அவரே செய்வார். அவங்க பாடத்திட்டத்தை அவங்களே மானிட்டர் பண்ணிப்பாங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி என்ன படிக்கணும் தெரியும் அவங்களுக்கு. Self supervised student, 3S. Exam எழுதுறாரு. அந்த எக்ஸாம் எழுதி வந்த உடனே அந்த ஆன்சர் பேப்பர் எடுத்து பார்க்குறாரு. எங்கெங்கெல்லாம் மார்க் குறைவா இருக்கு அதை போய் தானே கரெக்ட் பண்ணிக்கிறாரு. வகுப்பு நடத்தும் போது ஒரு கான்செப்ட் புரியலன்னா தானாக எழுந்து இந்த கேள்விக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க கேட்பாங்க. அந்த வகுப்பு முடிஞ்ச உடனே அந்த ஆசிரியர்கிட்ட போய் தன்னுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிப்பாங்க. செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட். இது நடக்கணும் அப்படின்னா இந்த டிரான்சிஷன், நான் ஏற்கனவே சொன்ன அதே ஸ்டூடெண்ட் தான் ஒரு 6 மாதம் பயிற்சியில இது மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவாங்க. இது ஒரு நாள் நடந்துருமா? நடக்காது. நம்மெல்லாம் கம்ப்யூட்டர் இல்லையே, நம்மளாம் ரோபோ இல்லையே, ப்ரோக்ராமை மாத்தினா வேற மாதிரி நடந்துக்கிறதுக்கு. பழக்கம் தானே, ஹேபிட் தானே, ஹார்ட் அண்ட் ஹேபிட் தானே. அந்த ஹேபிட்டை லைஃப் ஸ்டைலை மாற்றி இப்படி கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த சேவையை நானும் ராதா மேடம் துவக்கி இருக்கோம். இந்த சூப்பர்வைசர் அல்ல சூப்பர்விஷன் யோசனை பண்ணி பாருங்க. சூப்பர் விஷன், விஷன் அப்படின்னா எங்க போயிட்டு இருக்கேன் நான், இந்த ரேட்ல எங்க நான் போயிட்டு இருக்கேன், இது போல நடந்தனா எங்க போவேன், இது போல நடந்துனா எங்க போவேன், 10 ஆண்டுகள்ல என்னுடைய குறிக்கோள் என்ன, 5 ஆண்டுகள்ல என்னுடைய குறிக்கோள் என்ன, 5 ஆண்டுகள்ல அதை அடைய விரும்புறேன் அப்படின்னா அடுத்த 3 ஆண்டுகள் நான் என்ன செய்யணும், அடுத்த 3 ஆண்டுகள் செய்யணும்னா அடுத்த 6 மாதங்களுடைய என்னை செயல் திட்டம் என்ன, அடுத்த ஒரு வாரம் தான் எப்படி நான் வந்து ஷெட்யூல் பண்ணிக்க போறேன். அப்போ இன்றைக்கு நான் செய்ய வேண்டிய வேலை என்ன, நாளைக்கு நான் என்ன திட்டம், இந்த மெச்சூரிட்டி ஆஃப் மைண்டை கொண்டு வர போறோம். இந்த டிரான்சிஷனுக்கு 6 மாதங்கள் ஆகலாம். இப்போ நம்ம ஒரு ஜூன் மாதம் இருக்கும், July, August, September, October, November, December வேலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாணவர்கள் தன்னையே தான் வடிவமைத்துக் கொள்வார்கள் நம்மளுடைய உதவியோடு. இதை எப்படி செய்ய போறோம் என்பதை நான் அடுத்த 1 or 2 எபிசோட்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த ஒரு சேவை உங்களுக்கு தேவை அப்படின்னா இது ஒரு நம்பர் ஒன்று போகுது, எனக்கு கீழே ஒரு இமெயில் ஒன்று ஓடுது. அந்த இமெயிலுக்கோ இல்லை இந்த நம்பருக்கோ ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இன்னைக்கு என்ன அனுப்பணும் அப்படின்னா, உங்க நேமு, உங்க குழந்தைய நேமு, அவன் எந்த கிளாஸ்ல படிக்கிறாரு, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு, உங்களுடைய டெலிஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ் வித் கரண்ட் பின்கோடு, இந்த தகவலை நீங்க அனுப்பணும். அனுப்பிச்சிங்கன்னா எங்க ஆஃபீஸ் அதை பதிவு பண்ணிப்பாங்க. பதிவு பண்ணிட்டு இதை செயல் திட்டமாக நாம் கொண்டு வர போறோம். It is based on research model which we did in United States. இதை யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம் இந்த ஒரு ப்ராசஸ்ல அப்படின்னா, 8th ஸ்டாண்டர்ட்லிருந்து +2ல இருக்கக்கூடிய குழந்தைகள் வரையில இதுல கலந்துக்கலாம். இதை நான் தமிழ்ல தான் பண்ண போறேன். ஆங்கிலத்தில் வேணும் அப்படின்னா அது பின்னர் நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு பண்ணதுக்கு அப்புறம் பெற்றோர்களுக்கும் எங்களுக்கும் தொடர்ச்சியான ஒரு தகவல் தொடர்பு இருக்கும். நாங்கள் சில நோட்ஸ் எல்லாம் அனுப்புவோம். திருவள்ளூர் அருகாமையில் இருக்கவங்களுக்கு நான் நேரடி வகுப்பு எடுக்க தயாரா இருக்கேன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், கோர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. கோர்னா உள்ள மனசுக்குள்ள நான் யாரு, என்னவா இருந்தேன், என்னவா இருக்கேன், எப்படி இருக்க விரும்புகிறேன் என்ற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புறேன். நம்ம எல்லாருக்கும் இந்த கம்பளி புழு தெரியும். இந்த கம்பளி புழு கிரிசியா இருக்கும், இங்க வந்தோன்னா அருவருப்பா இருக்கும், தட்டி விட்டுருவோம். ஆனால் அதே கம்பளி புழு ஒரு பட்டாம்பூச்சியாக வளர்ந்து அழகாக புறப்படும் பொழுது இந்த கலர்கள் எல்லாம் எங்கே இருந்தன இந்த கம்பளி பூச்சிக்கு என்று தோணும். அந்த கலர்கள், அந்த அழகு எல்லாமே இந்த கம்பளி பூச்சியில தான் இருந்தது. அதே போன்றுதான் இப்ப நான் சொன்ன இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட், அதே ஸ்டூடெண்ட் தான் இப்படி ஆயிடுறாரு.
ஆனால் பட்டாம்பூச்சி ஒண்ணுமே செய்ய வேணாம், காலத்தின் கட்டாயத்தில் அது பட்டர்ஃப்ளை ஆயிடும். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஏனென்றால் இந்த குழந்தைகள் வளரக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கிறது. அதற்காக இந்த ஒரு சேவையை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். மீண்டும் சொல்றேன், மேல இருக்கக்கூடிய நம்பருக்கு நான் சொன்ன அந்த பர்டிகுலர்ஸ் நீங்க அனுப்புங்க. உங்களோடு எங்க ஆஃபீஸ் தொடர்பு கொள்வாங்க. மேலும் நம்ம அடுத்த சில எபிசோட்களை இதை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் ஸ்டூடெண்ட் எப்படி கொண்டு வர போறோம்ன்றதை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. See you next episode.